அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுமலதா பேசுகிறேன். இன்று நம்ம பார்க்க இருப்பது இந்த கார்த்திகை சோமவாரம் ரெண்டாவது நாளில் தண்டீஸ்வரர் அப்படிங்கிற மிக பழமையான ஒரு தலம். 4 வேதங்களும் வந்து வழிபட்டு இறைவனை வழிபட்ட அற்புதமான தலம் இது. வேதத்துக்கே பெயர் அதனால் இந்த தலத்துக்கு பேர் வேத சிரோனி அப்படின்ற தலம். இது எங்கே இருக்குன்னா வேளச்சேரியில் இருக்குது இந்த தலம். வாங்க இன்னைக்கு நம்ம அந்த தலத்தை வந்து தரிசிக்கலாம். ருத்ரா ஹோமம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சத்தம் கேட்குது இல்லைங்களா? இந்த சுவாமி முன்னாடியே இருக்காங்க பாருங்க. இதான் இந்த கோயில் இறைவன் இறைவி தண்டீஸ்வரர்.
இமாகம் ருத்ராய தவசே கபர்தினே ஹேத்தீராய பிரபராமஹே மதிம் யதா நஷ்டமசத்விபதே.
இது வந்து துவாரபா யுகத்தில் மிருகண்டு முனிவரோட தவபுதல்வன் பக்த மார்க்கண்டேயனுக்கு 16 வயது ஆயுள் முடியும் பொழுது யமன் பாசக்கயிறை மார்க்கண்டேயன் மீதும் லிங்கத்தின் மீதும் வீசியதால் சிவபெருமான் யமனிடம் தண்டத்தை பறித்தார். நாரதரின் அறிவுரையால் யமன் வேத சிரோனி அடைந்து தடாகம் ஏற்படுத்தி பூஜை செய்தார். சிவபெருமான் காட்சியளித்து தண்டத்தை யமனிடம் மீண்டும் அளித்தார். அதனால் சுவாமியின் திருநாமம் தண்டீஸ்வரர் என்ற பெயர் வழங்குகிறது. அப்படிங்கிறதுக்கு வேத சிரோனி ஏன் அப்படின்னு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து 4 வேதமூர்த்திகள், அதாவது ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம், இதெல்லாம் வந்து திரேதா யுகத்தில் சோமுகா அசுரனால் கவரப்பட்ட வேதங்கள் அசுர தோஷம் நீங்க பிரம்மாவின் அறிவுரையால் தாரகாவனத்தில் உள்ள சிவலிங்கத்தை பூஜை செய்து வழிபட்டன. பரமேஸ்வரன் காட்சியளித்து அசுர தோஷம் நீக்கினார். அதனால் இவ்வூர் வேத சிரோனி. அப்புறம் இப்போ வந்து வேளச்சேரி அப்படின்னு வழங்குகிற ஒரு அற்புதமான திருத்தலம். ஊர் தலவிருஷம் வந்து வில்வ மரம். வில்வ மரத்தில் வைத்தீஸ்வரரோட சன்னதி இருக்கு. எல்லாம் உனது பதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனதருளே என்றிருந்தால் பொல்லாத மாதுயரம் நீங்கும் மருவும் உனதடிக்கே ஆதரவாய் சொக்கநாதா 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 சொக்கநாதா.